அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. நாளை நாள் பார்த்திங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி, தை மாதத்தின் 18ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை முழுமையுமே நமக்கு தை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் இருக்குது. அதே போல் பூச நட்சத்திரமும் வந்து இருக்குதுங்க. இந்த தை மாத பௌர்ணமி அது கூட பூச நட்சத்திரம் சேர்ந்திருக்கக்கூடியதனால தான் நம்ம தைப்பூசம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தைப்பூச நாளன்று விரதம் இருந்து அல்லது விரதம் இருக்காமலாவது முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது கோடான கோடி பலனை நமக்கு கொடுக்கும். நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னே சொல்லாங்க. ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும், நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும், அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, வேல் வழிபாடு எப்படி செய்யணும் என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். கூடவே கடன் பிரச்சனை முழுவதும் நீங்கி இனி கடன்கிற ஒரு பேச்சே உங்கள் வீட்டில் இருக்காது. அதாவது இனி கடன் வாங்கக்கூடிய நிலை வரவே வராது. அந்த அளவுக்கு வந்து பணம் சேரும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்துட்டு நீங்கள் நிலைவாசலில் தெளிங்கன்னு சொல்லியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு பதிவுகளும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் விரதம் இருந்து ஒரு சிலர் வந்து வழிபாடு செய்வீங்க, ஒரு சிலர் வந்து விரதம் இருக்காமல் கூட இருப்பீங்க. என்னவா இருந்தாலும் ஒரு சில பொருட்கள் வந்துட்டு நாளைக்கு நம்ம சமையலில் சேர்த்துக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒரு சில நாளில் ஒரு சிலதெல்லாம் செய்யலாம், ஒரு சிலதெல்லாம் வந்து செய்யவே கூடாது அப்படின்னு வந்து இருக்கும். அதன்படி நாளைக்கு இந்த தைப்பூச நாளாக இருக்கிறதுனால நீங்கள் படையலிடுவதற்காக இருக்கட்டும், இல்லை நீங்களே சமைச்சு உங்களுக்காக சாப்பிட்றதுக்காக செய்கிறீங்க அப்படின்னாலும் ஆகட்டும், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, முதல்ல விரதம் இருக்கிறவங்க இல்லை விரதம் இல்லாமல் கூட முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறவங்க நாளைக்கு என்ன நிவேதனம் வச்சா சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்த்தரலாம். முருகப்பெருமானுக்கு உகந்ததுன்னு பார்க்கும்போது கிழங்கு வகைகள், அதே போல் தேன், தினைமாவு இதெல்லாம் வந்துட்டு நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நிலம்னு பார்க்கும்போது மலையும் மலை சார்ந்த இடம், அதுதான் வந்து குறிஞ்சி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ மலையில் கிடைக்கிறது எதுவோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. உங்களால் முடிஞ்சதுன்னா குச்சிக்கிழங்கு, பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி வைங்க. கூடவே மறக்காமல் தேன் வைங்க. தினைமாவும் அவருக்கு ரொம்ப விருப்பம், அதனால் அதை கூட நீங்கள் வந்துட்டு வைக்கிறதுங்கிறது நல்லது. அடுத்ததாக இப்போ நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்கிறீங்க சுவாமிக்கு அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த சாதத்தை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், எள்ளு சாதம், அதே போல் புளியோதரை, தயிர் சாதம். இப்போ பார்த்திங்கன்னா மொத்தம் 6 வகையான உணவுகள் வந்து சொல்லியிருக்கிறேன். முடிஞ்சால் இந்த 6ஐயுமே நீங்கள் செஞ்சு படையலிட்டு வழிபாடு செய்கிறதுங்கிறது சிறப்பு. இல்லைங்க அவ்வளோலாம் செய்ய முடியாது, அதுக்கெல்லாம் டைமும் இல்லை, வாங்கிறதுக்கு காசும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இது ரெண்டாவது நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தயிர் சாதம் மட்டுமாவது வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் ஒரு வேளை ரொம்ப வசதி படைச்சவங்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொன்ன இந்த 6 வகையான சாதத்தில் ஏதாவது ஒரு 2 சாதத்தையாவது நீங்கள் கொஞ்சம் அதிக அளவில், அதாவது ஒரு படி 2 படி இந்த மாதிரி போட்டு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே வந்து சுவாமிக்கு படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். நாளைய நாளில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த 48 நாள் விரதமாகட்டும், 21 நாள் விரதமாகட்டும், ஒரு நாள் விரதமாகட்டும் எல்லாமே கடைப்பிடிச்சிட்டு கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிவர்த்தி செஞ்சுக்கலான்ட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய பக்தர்களுக்கு நாம் இந்த மாதிரி பிரசாதத்தை கொடுக்கும்போது பக்தர்களுடைய மனம் குளிர்தோ இல்லையோ, முருகப்பெருமானுடைய மனம் பரிபூர்ணமாக வந்து குளிரும். ஏன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு பசியாற்றுனாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன கேட்டாலும் வந்துட்டு கொடுப்பாராம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு அவரை விட அவருடைய பக்தர்கள் மேலே தான் அக்கறை வந்து அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கோவிலில் போய் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைனாலும் இது மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு சுவாமிக்கு படைச்சிட்டு அங்கே கோவிலுக்கு வெளியில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா உணவுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதும் உங்களுக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். எந்த ஒரு இறை வழிபாடும் நம்ம கொடுக்குற தானத்தில் தான் வந்து முழுமை பெறும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து காசு பணம் அந்த மாதிரி கொடுத்தா யாருமே வந்துட்டு போதும்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வயிறார அந்த பசிக்கிற வயிற்றுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவங்க வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னாவே மனசு வந்து நிறையும். அது அவங்க மனசு நிறைஞ்சு நமக்கு என்ன ஆசை கொடுத்தாலும் வந்து பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. அதே போல் முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் போகும்போது பால் வந்து 1 லிட்டராவது நீங்கள் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேன் வாங்க முடியும்னாலும் தேனும் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஒரு விஷயங்களை வந்துட்டு பண்ணிவிடுங்க. சரி, செய்ய வேண்டியவை எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இனி செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நீங்கள் எந்த ஒரு கீரை வகைகளையும் உணவில் வந்துட்டு சேர்த்துக்காதீங்க. படையலிடவும் சரி, இல்லை விரதம் நீங்கள் முடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கீரை வகைகள் வந்து சேர்த்துக்க வேண்டாம். அதாவது நம்ம இந்த 48 நாள் விரதம் இருந்தபோது கீரை வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 48 நாட்களும் பார்த்திங்கன்னா நாம் கடவுளுக்கு வந்துட்டு உணவு வந்து பரிமாற மாட்டோம். நாம தான் வந்து உணவு எடுத்துக்குவோம். அதுவுமே வந்து நைட்டு நேரத்துலனா நான் கீரை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது வந்து ஒரு நாள் விரதம். ஸோ இந்த ஒரு நாள் நம்ம கீரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை கொண்டது. அதை வந்து நம்ம சுவாமிக்கு வந்துட்டு படையிலிடக்கூடாது. அதே போல் பாகற்காய் இருக்குது இல்லையா, பாகற்காய், அதை வந்துட்டு நீங்கள் நாளைக்கு சமையலில் வந்துட்டு சேர்த்துக்க கூடாது. அதே போல் சுரைக்காய் இருக்குது பாருங்கள், சுரைக்காயும் வந்துட்டு நாளைக்கு நீங்கள் சமையலில் வந்துட்டு சேர்த்துக்க கூடாது. கீரை, அதே போல் சுரைக்காய், அதே போல் பாகற்காய், இதை மூணையும் நீங்கள் அவசியமாக வந்துட்டு சமையலில் வந்து சேர்த்துக்காதீங்க. மற்றபடி கிடைக்கக்கூடிய நாட்டு காய்கறிகள் எல்லாத்தையுமே நீங்கள் சமையலுக்கு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், பீர்க்கங்காய், அதே போல் பூசணிக்காய். பூசணிக்காய்ங்கும்போது நீர் பூசணி இல்லை, இந்த அரசாணிக்காய் இருக்கும் இல்லையா, பரங்கிக்காய், மஞ்சள் பூசணி, அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். கொத்தவரங்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக வந்துட்டு சமையலுக்கு சேர்த்துக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இப்படி பூஜையெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு அசைவம் வந்துட்டு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறனால செய்யலாமா அப்படின்ட்டு. நாளைய நாள் முழுக்கவுமே நமக்கு வந்து இந்த பௌர்ணமி திதி பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால நாளைக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நல்லது. என்ன ஒரு நாள் தானே, ஒரு நாள் வந்து நம்மளுடைய நலனுக்காக நம்ம அதை தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் திங்கக்கிழமை கூட நீங்கள் காலையிலேயே எழுந்து போய் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நாளை ஒரு நாள் மட்டும் வழிபாடு முடிச்சிட்டிங்கனாலும், அதாவது காலையிலேயே ஒரு சிலர் வந்து வழிபாடு முடிச்சுட்டு வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னா பண்ண போவாங்க. அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் அசைவம் வந்துட்டு நாளைக்கு மறந்தும் வந்துட்டு செய்யாதீங்க. சரி, இப்படி வந்து படையலிடுறோம் இல்லையா சாமிக்கு, நீங்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்வீங்க, இல்லை பிஸியாக இருக்கீங்கும்போது காலையிலேயே செஞ்சுட்டு கூட அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் எந்த நேரத்தில் படையலிட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நீங்கள் படையலிட்டு வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலையில் 12 மணிக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் எல்லா வகையான அந்த உணவையும் செஞ்சுட்டு படையலிட்டு வழிபாடு செஞ்சுருங்க. ஏன்னா நமக்கு நாளைக்கு பார்த்திங்கன்னா 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் யமகண்ட நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் படையலிடக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் 1:30க்கு மேலே அப்படிங்கிற மாதிரி தான் படையலிடணும். அதாவது எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் 12 மணிக்குள்ளர நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா 1:30க்கு மேலே தான் வந்துட்டு நீங்கள் படையலிடணும். இல்லைங்க, நாங்கள் வந்து மாலை நேரத்தில் தான் விரதத்தை வந்து நிறைவு செய்வோம், அப்படி தான் எங்களுக்கு பழக்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்திங்கன்னா மாலை நமக்கு 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம் வந்து இருக்குது. அந்த டைமை நம்ம விட்டுறணும். ஏன்னா அந்த டைமில் படையல் வந்து இடக்கூடாது. அதனால் 6 மணிக்கு மேலே நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.